இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
இயேசுவுக்கு பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் OLS prayer team சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆண்டவர் நம்முடன் எசாயா நூலின் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் மூலமாக பேசுகிறார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் நமக்கு உணர்த்துவதை தியானிப்போம். காரிருள் போன்ற கடுமையான வேதனை, துக்கம், கலக்கம், கவலை போன்ற சூழ்நிலைகளினால் உள்ளம் உடைந்து போய் வீட்டிற்குள் அடைந்து கொண்டு வாழ்கின்ற மக்கள் பேரொளியாகிய இயேசுவை கண்டு அவர் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து விடுதலையை பெற்று ஆண்டவருடைய சமாதானம், சந்தோஷம், அன்பு இவற்றை பெற்றவர்களாக இறைவனின் பிள்ளைகளாக வாழவும் பிறருக்கு ஆறுதல் அளிக்கவும் இயேசுவிடம் அவர்களை அழைத்து வர கருவிகளாக நம்மை மாற்றவும் இந்த நாளில் அழைக்கின்றார். ஏனெனில் வாழ்வுதரும் ஊற்று ஆண்டவரிடம்தான் உள்ளது. இறைமக்கள் என்னும் சமுதாயத்தை புற இனத்தாரை விசுவாச குடும்பத்துக்குள் கொண்டு வருவதின் மூலம் விரிவுபடுத்த விரும்புகின்றார். அடிமைத்தன நுகத்தினின்றும் எதிரிகளின் ஒடுக்குதலிலிருந்தும் தனது மக்களை விடுதலையாக்குவதினால் அவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வர விரும்புகின்றார். நமக்கு வாழ்வையும் சுகத்தையும் அருளுபவர் நம் ஆண்டவரே. இங்கு நாம் வாழ்வது அவருடைய பேரன்பினால்தான். இஸ்ரவேலின் தேசத்தில் இருந்து தோன்றும் பேரொளியாகிய மேசியா உண்மையிலேயே அதிசயமானவர், ஆலோசனை தருபவர், வல்லமையுள்ளவர், அமைதியின் அரசர் என அழைக்கப்படுவார். இறைமக்களை என்றென்றும் அரசாளுபவர் அவரே. ஆண்டவருடைய ஊற்று நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த ஊற்று சுடரொளி போல நம் ஆன்மாவுக்குள் பாயும். ஒரு கணப்பொழுதில் அது நமக்கு உயிரை கொடுக்க வல்லது. நம் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் புதுப்பிக்க கூடியது. ஆண்டவருடைய திருமுகத்தின் ஒளியை நம்மேல் வீச செய்யும் போது அவருடைய மன்னிப்பையும் சமாதானத்தையும் அன்பையும் நமக்கு தருவார்.
தூய ஆவியானவரை அளவில்லாமல் நம்மில் நிரப்புவார். இந்த ஊற்றில் பருகுவோருக்கு மறுபடியும் தாகம் ஏற்படாது. இது ஆத்தும தாகத்தை தீர்க்கக்கூடியது. நம்மை உயிர்ப்பிக்கும் அவருடைய ஆவியானவர் நமக்குள் வரும்போது நம் ஆத்துமா ஆண்டவரை போற்றி பாடும், நன்றி செலுத்தும் இருதயமுள்ளவர்களாக இருப்போம். நம் எண்ணங்கள், நோக்கங்கள் எல்லாம் வீணான இவ்வுலக காரியத்திலே மூழ்கி கிடக்காமல் மறு உலக வாழ்வாகிய நித்தியமான நிலைவாழ்வுக்குரிய, முன்னேற்றத்திற்குரிய, நல்வாழ்வுக்குரிய, ஆவிக்குரிய இறைவனின் திட்டத்தை செய்யவே நம் உள்ளம் ஏங்கி தவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவர் நம்மீது அன்பு கொண்டு நமக்காக தம்மையே ஒப்புவித்தார் அல்லவா? அவருக்காக நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன செய்தோம் என்று சிந்திக்க நம்மை அழைக்கின்றார் நம் ஆண்டவர். ஆண்டவர்தான் நம் ஒளி விளக்கு. நம் இருளை ஒளிமயமாக்குகின்றவரும் அவரே. நம் உள்ளத்தை உயர்த்துகின்றவர், நம்முடைய கண்களை ஒளிர்விக்கின்றவர், நலமும் ஆசியும் அருளுகின்றவர் நம் ஆண்டவர் என்பதை நாம் இந்த நாளில் சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். நாங்கள் இருள் சூழ்ந்த இவ்வுலகில் குடியிருந்தாலும் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஒளியாய் இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவ்வுலக சூழ்நிலைகளினால் வீழ்ச்சியுற்று இருளில் வாழும் மக்கள் ஒவ்வொருவரையும் பேரொளியாகிய உம்முடைய வேதத்தின் ரகசியத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் பெற்று எழுச்சி பெற்று எழும்பி பிரகாசமான வாழ்க்கை வாழ அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். God bless you. இந்த நாள் உங்களுக்கு ஒளிமயமான நாளாக இருக்க என் வாழ்த்துக்கள்.